அவருடைய இணைந்து என்னுடைய அரசியல் பயணத்தை இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன். இப்ப கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா இந்த அதுவும் சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா எல்லா பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களும் நாங்க இஸ்லாமியர்களுக்கு வந்து நல்லது செய்ய போறோம், வக்பு திருத்த மத்த சட்ட மசோதா போனா நல்லது செய்ய போறோம், நல்லது செய்ய போறோம்ப்பா, நீ உங்க குண்டசரும் வேணாம், உங்க பூசாரித்தனமும் வேணாம், எங்களை நிம்மதியா வாழ விட்டா போதும். அண்ணாமலை உங்களையும் பார்த்துட்டேன், அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டேன், தமிழிசை அக்கா, modi அவர்கள் வரைக்கும் பார்த்துட்டேன். உங்களோட ஒரே குறிக்கோள் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நாங்க ஏற்றுக்கிட்ட மார்க்கம் தான் இஸ்லாம், ஆனா நாங்க இந்தியர்கள் தான், நாங்க ஒண்ணும் அந்நியர்கள் கிடையாது. அதே மாதிரி சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் எங்களுடைய உணர்ச்சியோடு விளையாடாதீங்க. நாங்க இன்னைக்கு சிறுபான்மையினர்கள் கிடையாது, இன்னைக்கு பெரும்பான்மை மக்கள். தயவு செய்து இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா அவர்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இல்லைன்னா இந்த போராட்டம் தொடரும், கண்டிப்பா தொடரும், இன்னும் தீவிரமா தொடரும். நீங்க தளபதிக்காக உயிரை கொடுக்கறது நீங்க கோடான கோடி தம்பிகள் இருக்காங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த கடைசி தொண்டர்கள், நண்பர்கள், நண்பிகள் இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் அந்த கடைசி தொண்டர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இங்க இருக்கிற ஒரு இஸ்லாம் கூட தொட முடியாது. இஸ்லாம் இன்னைக்கு நீங்க வக்பு சொத்து மேல கை வைப்பீங்க, நாளைக்கு இஸ்லாமியர்கள் சொத்து மேல கை வைப்பீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறதுக்கு நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம், எங்க தளபதி அவர்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால தயவு செய்து இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவர்களை உடனே திரும்ப பெறணும், ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இதெல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அவங்களோட குறிக்கோளே இஸ்லாமியர்களே அவங்களோட உணர்ச்சிகளோட அவங்களோட வந்து விளையாடணும், அவங்கள வஞ்சிக்கணும், அவங்களை எப்படியாவது இந்த நாட்டோட துரத்தணுங்கிறது. ஆனா அது மறைமுகமா ஆதரிக்கிற திமுகவும் சொல்லிக்கிறேன், இதற்கு நீங்க ஒண்ணும் கண்டும் காணாம இங்க உள்ள மாநில அரசும் கண்டும் காணாம மறைமுகமா கூட்டணி போட்டு பாரதிய ஜனதா கட்சியோட இணைந்து எங்களோட உணர்ச்சியோட விளையாண்டீங்கன்னா இங்க இருக்கிற இஸ்லாமிய தொகுதியில ஒரு தொகுதியில் கூட திமுக வேட்பாளர் ஜெயிக்க மாட்டாரு. எப்படி 2026 ஆட்சிக்கு வரப்போறது இல்ல, தவெக ஆட்சிக்கு வரப்போகுது. இருந்தாலும் இப்பவே உங்களுக்கு நீங்க இருக்கிற பதவியை காப்பாத்தீங்க. இது ரொம்ப சீரியஸான விஷயம். தயவு செய்து இந்த சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். என்னை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து வாய்ப்பு கொடுத்த தளபதி விஜய் அவர்களுக்கும் மாநில பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கும் நன்றி. குறிப்பா அம்மா சந்திராமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்னு, இங்க நிக்கிற ஒவ்வொரு தொண்டர்களும் சொல்றேன், நம்மளுடைய ஒரே நோக்கம் 2026 தளபதி விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆவதுதான். அவர் முதலமைச்சர் ஆனால் மட்டும்தான் இங்க ஜனநாயகம் காப்பாற்றப்படும். நன்றி, வணக்கம்.